கூட்டணி கூண்டில் குண்டு வச்சிட்டாரு பாஜகவில் கருப்பாடு. ஓபிஎஸ் டிடிவி பின்னணியில் மாஜி தலைவர். ஓபிஎஸ்ஸை தொடர்ந்து டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். அதற்கு நயினார் நாகேந்திரனின் செயல்பாடுகள் தான் வெளியே காரணம் என கூறியிருக்கும் நிலையில் அதனை மறுத்திருக்கிறார் நயினார். இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் வெளியேற முன்னாள் தலைவர் ஒருவர் தான் காரணம் எனவும் அவர்தான் கூட்டணி கட்சி தலைவர்களை தொடர்பு கொண்டு கூட்டணியிலிருந்து வெளியே வருமாறும் ஐடியா கொடுத்ததாகவும் சொல்கின்றனர் நெல்லை பாஜகவினர். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் அரசியல் பாஜகவின் தாக்கம் சற்று அதிகமாகவே இருக்கிறது. அதிமுக பிரிந்தது இணைந்தது என பல்வேறு விவகாரங்களில் பாஜகவின் தலைமையின் தலையீடு இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி சொல்லியதால் தான் தனி அமைப்பை ஆரம்பித்தேன் என ஓபிஎஸ் சொன்னதும் கவனிக்கத்தக்கது. அதே நேரத்தில் கடந்த காலங்களில் பாஜகவுக்கு தோள் கொடுத்த ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்திருக்கின்றனர். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் அமைய வேண்டும் என்றால் ஓபிஎஸ் டிடிவி தினகரனை வெளியேற்ற வேண்டும், தமிழக பாஜக தலைவர் Annamalai யை மாற்ற வேண்டும் என்பதுதான் edappadi பழனிசாமியின் கோரிக்கை. இதனையடுத்து நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக பதவியேற்றதைத் தொடர்ந்து edappadi பழனிசாமிக்கு பாஜக அதிக முக்கியத்துவம் தருவதாக கூறி ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கூட்டணியிலிருந்து வெளியேறினார். இதற்கு பின்னணியில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் ஒருவர் தான் இருக்கின்றனர் எனவும் நெல்லை பாஜகவினர் கூறியிருக்கிறார்கள். அதாவது நயினார் நாகேந்திரனின் தமிழக பாஜக தலைவர் ஆனதால் தன்னை மதிக்கவில்லை என்ற ஏக்கம் அவருக்கு இருக்கிறது. மத்திய தலைமையும் தன்னை புறக்கணித்தாலும் அதை வெளியே காட்டிக்கொள்வதில்லை. இந்த நிலையில் தனது பழைய வார் ரூம் மற்றும் ஆதரவாளர்களை கொண்டுதான் உண்மையான பாஜக என்பது போல அந்த தலைவர் காட்டிக்கொள்ள நினைக்கிறாராம். மேலும் தான் இருந்ததால் தான் கூட்டணி அமைந்தது, தான் இல்லை என்றால் கூட்டணியே பாஜகவுக்கு அமையாது என்பதை சுட்டிக்காட்டவே ஓபிஎஸ் டிடிவி உள்ளிட்டோரை அந்த தலைவர் தூண்டிவிட்டார் எனவும் குற்றம் சாட்டுகின்றனர் நயினார் நாகேந்திரனின் ஆதரவாளர்கள்.